விநாயகர் எப்படி பிறந்தார்? ஏன் அவருக்கு இத்தனை சிறப்பு? எதனால் அவர் முழுமுதல் கடவுளாக கொண்டாடுகிறோம்? எதற்காக அவரை சிலையாக செய்து நீரில் கரைக்கிறோம் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். வாருங்கள் பக்தர்களே, காணொளிக்குள் செல்வோம். அனைவரும் அறிந்த விநாயகர் தோற்றம் பற்றிய புராணக் கதையை சற்றே நினைவு கூறுவோமா? ஒரு நாள் பார்வதி தேவியை யாரும் குறுக்கிடாமல் குளிக்கச் செய்ய கந்த சாம்பாரத்தில் இருந்து மண்ணை எடுத்து ஒரு சிறுவனை கோர்த்து படைத்து உயிர் ஊட்டினார். அவரையே கதவுக்கு காவலாளியாக நிறுத்தினார். அப்போது அங்கு சிவபெருமான் வந்தபோது பார்வதியால் காவலுக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த சிறுவன் சிவபெருமானை தடுத்தான். சிவபெருமான் தான் யார் என்று கூறியும் தனக்கு கொடுத்த கடமையை யார் வந்தாலும் மீறேன் என்று கூறி மீண்டும் தடுக்க கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற சிவபெருமானோ அச்சிறுவனின் தலையை வெட்டிவிட்டார். இதை அறிந்த பார்வதி மிகுந்த துயரம் கொண்டார். அவரது துயரை போக்க சிவன் அவரது தலைக்கு பதிலாக வடக்கு நோக்கி படுத்திருந்த யானையின் தலையை இணைத்து உயிர் கொடுத்தார். அச்சிறுவனுக்கு விநாயகர் என்றும் பெயரையும் சூட்டினார். இந்நாளையே விநாயகர் சதுர்த்தி நாளாக கொண்டாடுகிறோம். சிவனும் சக்தியுமாக இருவரும் தன் சக்திகளால் உயிர் கொடுத்ததாலே விநாயகருக்கு அதீத சக்தி உருவானது. ஏன் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது? ஒவ்வொரு செயலும் தடையின்றி வெற்றியடைய முதலில் விநாயகரை வணங்கி பிறகு எந்த செயலை செய்தாலும் வெற்றி கிட்டும் என்பதே நம்பிக்கை. அந்நாளன்று மக்கள் தங்கள் இல்லங்களில், தெருக்களில் மண்ணாலான விநாயகர் சிலை வைத்து பூஜை செய்கின்றனர். மோதகம் இவரது பிரிய அன்னமாக கருதப்படுகிறது. ஏன் விநாயகர் சிலையை நீரோடங்களில் கரைக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வோமா? மண் சிலை நம்முடைய வாழ்க்கையில் தடைகளை அகற்றும் சக்தியை குறிக்கிறது. ஆனால் பூஜை முடிந்ததும் சிலையை கரைத்து விடுவது இயற்கைக்கு மீண்டும் செலுத்துதல் என்று அர்த்தம். மேலும் உயிரும் உடலும் தற்காலிகம், அனைத்தும் இறுதியில் இயற்கையோடு கலக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே அப்படி செய்கின்றோம். அது மட்டுமல்லாது மக்கள் அனைவரும் சேர்ந்து சிலைகளை ஊர்வலமாக கொண்டு செல்வதால் ஒற்றுமை, சகோதரத்துவம் அதிகரிக்கிறது. எனவே விநாயகர் சதுர்த்தி என்பது வெறும் பூஜைக்கான நாள் அல்ல. அது ஒற்றுமை, இயற்கைக்கு நாம் தரும் மரியாதை, தெய்வ நம்பிக்கை ஆகியவற்றை கற்றுத்தரும் ஒரு ஆன்மீக திருவிழா நாள் என்பதே உண்மை. எனவே இவ்வளவு சிறப்பு கொண்ட விநாயகரை நாம் வணங்கி செய்யும் செயல்களில் வெற்றி கொள்வோம். மேலும் கடவுளை தினந்தோறும் வணங்கி நாம் வெற்றியும் மகிழ்ச்சியும் அடைய கடவுள் வாழ்த்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம். நன்றி.